பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். என்ன பார்க்கலாம்? தொலைந்து போன நாட்களை தேட முயலாதீர்கள். முடிஞ்சு போச்சு அந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? திருப்பி திருப்பி அதை பத்தி பேசுவோம். முடிஞ்சு போன விஷயங்கள் தேவையில்லை. வருகின்ற நாட்களை இன்பமயமாக்குவோம். இன்பமா வரப்போற நாள் ஒரு இன்பமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய ஞானத்தை வளர்த்துக்கொள்வோம், நிறைய கற்றுக்கொள்வோம், நிறைய விஷயங்கள் நம்மளால் கற்றுக்கொள்ள முடியும். இது எல்லாம் வருகின்ற நாட்கள் இன்பமாக இருக்க வேண்டும். இன்பம் என்பது இது கிடைத்தால்தான் அப்படின்ற நீங்கள் ஒரு வட்டத்துக்குள் இருக்காதீர்கள். இன்பம் என்பது நம்மளுடைய மனதை பொறுத்தவரை இது வேணும் அது வேணும் அப்படி என்பது கிடையாது. வருகின்ற விஷயங்கள் நல்ல விஷயங்களாக நமக்கு வரும் என்ற நம்பிக்கை வேண்டும். அப்படி இல்லை என்றால் வருவதை ஏற்றுக்கொள்வோம். எதிர்பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது வருகின்ற நாட்களும் துன்பமாகத்தான் இருக்கும். அதனால் எதுவுமே எதிர்பார்க்க வேண்டாம். முயற்சி செய்யலாம். முயற்சி திருவினையாக்கும் அப்படிம்பாங்க. முயற்சி செய்யலாம். இன்பமாக வாழ்வதற்கு இந்த மாதிரி குணங்கள் வருவதற்கு தியானம் தொடர்ந்து செய்யும் பொழுது வருகின்ற நாட்கள் இன்பமான நாட்களாக இருக்கும். இன்பம் என்பது மனதை பொறுத்த விஷயம். எப்பொழுதுமே உலகாய விஷயங்களில் இந்த இன்பத்தை தேடாதீர்கள். நமக்கு நிரந்தரமான ஒரு அக்கவுண்ட் இருக்கு. அந்த விஷயம் என்னன்னு கேட்டா தர்மம், சத்தியம், தொடர் தியானம், இந்த மாதிரி விஷயங்கள். இதிலே சைவம் மிகப்பெரிய விஷயம். சைவமாக இருக்கணும் அப்படின்றது. இதெல்லாம் செய்யும் பொழுது வருகின்ற நாட்கள் இன்பமான நாட்களாக இருக்கும். கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் இன்பமாக இருக்க வேண்டும் என்றால் தொடர் தியானம், சுவாத்தியாயம், சத் சங்கம், நிறைய நேரம் கூட்டு தியானம், பிரமிட் தியானம், பௌர்ணமி தியானம் தொடர்ந்து இந்த மாதிரி செய்யும் பொழுது எல்லாமே இன்பமயமாகத்தான் இருக்கும். நன்றி.